எல்லோருக்கும் வணக்கம். ஜே கிருஷ்ணமூர்த்தியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். It's waste of energy when we try to conform to a pattern. ஏதாவது ஒரு கட்டுக்கோப்புக்குள், ஏதாவது ஒரு வட்டத்துக்குள், ஏதாவது சதுரத்துக்குள் நம்மை நாமே அடக்கிக் கொள்வது வீண் முயற்சி என்கிறார் ஜே கிருஷ்ணமூர்த்தி. சுதந்திரமானவன், உனக்கு எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஆனால் நீ உன்னையே ஒரு கட்டுப்பாட்டுக்குள், ஒரு கோட்டுக்குள், ஒரு வளையத்துக்குள், ஒரு வட்டத்துக்குள் வைத்துக்கொள்ள முயற்சி செய்தால் அது தேவையற்ற செயலை, வீண் முயற்சி என்கிறார் ஜே கிருஷ்ணமூர்த்தி. அவர் மேலும் சொல்கிறார், to conserve energy we must be aware of the dissipation of energy. நமது சக்தியினை பாதுகாக்க வேண்டுமென்றால் அந்த சக்தி எப்படி விரயமாகிறது என்பதை அவர் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிறார். சக்தி விரயமாவதை அறிந்து கொண்டாலே போதும் என்கிறார். அதுக்கு வேறு எதுவும் செய்ய வேண்டியதில்லை. நமது சக்தி எப்போது விரயமாகிறது, எப்போது அழிந்து போகிறது, எப்போது குறைகிறது என்றால் நமது உள்ளத்தில் எப்பொழுது எதிர்மறையான உணர்வுகள் இருக்கிறதோ அப்பொழுது நமது சக்திகள் வீணாகின்றன. உதாரணமாக கோபம், தாபம், பழிவாங்கும் உணர்ச்சி, பொறாமை, காழ்ப்புணர்ச்சி முதலியவைகள் நம் உடலில், நம் உள்ளத்தில் இயங்கிக் கொண்டிருந்தால் இந்த உணர்வுகள் நமது உடலில் உள்ள சக்தியினை உறிஞ்சிவிடும். இரவினில் படுத்தினால் அடுத்த நாள் காலையில் எளிதாக எந்திரிக்க முடியாது. அப்படிப்பட்ட உடல் தளர்ச்சியும் மன தளர்ச்சியை கொடுத்துவிடும். எப்பொழுது நமது உள்ளத்தில் எதிர்மறையான உணர்வுகள் இல்லையோ அப்பொழுது நமது சக்தி வீணாவதில்லை. நாம் இந்த உற்சாகத்துடன் நல்ல உடல்நிலையிடம் இருப்போம். இதைத்தான் ஜெய கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சொல்கிறார்கள். சக்திகளை நாம் சேர்த்து வைக்க வேண்டும்னா அது எங்கு வீணாகிறது என்பதை தெரிந்து அதை நீக்கிவிடு. அதை தெரிந்து கொள் என்றால் தெரிந்து கொள் என்று மட்டும் சொல்கிறார். நம்ம சக்தி எங்கு வீணாகிறது என்பதை தெரிந்து கொள், புரிந்து கொள். எந்த புரிதலே உனக்கு அந்த வீணாவதை தடுத்துவிடும் என்கிறார் ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.